ఏమి మే చెప్పు.
கோரிக்கை எதுவும் வச்சீங்களா?
யாரும் கோரிக்கை வச்சா? யாருமே கோரிக்கை வைக்கல.
ஒரே பிள்ளைகிட்ட வந்து முடியும்.
அப்பா, அது சிவன் அவர் வந்து வந்து அப்பனை வந்து நடுவு
அவர் சொல்லி தானே இவ்வளவு பண்ணுறான்.
எல்லாம் தெரியும்.
சுப்பிரமணியப்பா. அதனால
அவன்கிட்ட விழுந்து கும்பிட்டதுக்கு காரண கர்த்தாவே இல்லாம விழுந்து கும்பிடுறீங்க.
இல்லைப்பா, அதுக்கு தான் சொல்லிட்டாப்பா சிவராத்திரி வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுப்பா, அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டாப்பா. வந்து இல்லை கட்டணம்னு அவர் சொல்லப்பா, இருந்தாலும்
சொன்னாரா நேரம் உங்களுக்கு தான் தெரியும்.
நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்?
தாத்தா, உறுதிதான் தாத்தா செய்யறது.
எப்பா
சிவராத்திரி முடிஞ்சோடனே செய்ய வேலை ஆரம்பிச்சிடலாமா?
சிவராத்திரி முடிஞ்சா
இந்த சத்தியம் பண்ண.
தாத்தா, அதுக்கு முன்னாடி உனக்கு உன்னை தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கு அந்த உணர்வை கொடு தாத்தா.
அது அப்புறம் அவன் எல்லாம் சொல்லிட்டான். அவன் கேட்ட கேள்விக்கு உனக்கு சிவராத்திரி முடிஞ்சோன்னா உனக்கு செய்கிறோம் சத்தியம்.
சரி.
உன் பிள்ளைய வரட்டும், உன் பிள்ளைய கேட்டுக்கிட்டு செய்யும்.
இது எப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் அவர் நம்ம இதில் ஒரு ஆள் தான்.
இது உறுதி தாங்க செய்கிறது.
ஒரு வார்த்தை.
அப்பா சிவராத்திரி முடிஞ்சோடனே வேலை ஆரம்பிச்சிடலாம் சத்தியம்.
ஏன்டா வேண்டாம் ஒரு வார்த்தை கூட கேட்கலன்னு சொல்லிட அவரு.
ஒருத்தன் என் பிள்ளைகிட்ட விழுந்து கும்பிட்றான்னா அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன்னு எவன் உறுதி இருக்கோ அவன் விழுந்து கும்பிட்டான், சேர்த்துக்கிட்டேன். ஆனா எவன் விழுந்து கும்பிடல, ஒருவனுக்கும் கொடுத்த வரத்தை எடுப்பேன்.
சரி.
மேடா, இதானே நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஏண்டா என் பிள்ளைய கொஞ்சம் நான் கொஞ்சம் அதை கண்டுக்கல, என் பிள்ளைகிட்ட கூப்பிட்டு சொல்லலை. இந்த வார்த்தையை நான் பத்து போல என் பிள்ளை உட்காரும் போதெல்லாம் நான் வந்து பேசிடுவேன். அன்னைக்கு என் பிள்ளை மண்ணை விட்டு வெளியில வந்தான் ஆசையா, சரி அவன் எதை கேட்க போறான்னு அவன் இந்த கோளாறோட நினைச்சுக்கிட்டே இருப்பான். எங்க அப்பனுக்கு நிழல் வரும், எனக்கு நிழல் அமைச்சிருப்பான், நம்மளுக்கு ஒரு ஆஹ் நம்மளுக்கு மானத்துல வச்சிருக்கான், நம்மளுக்கு ஒரு மானம் கட்டிடுவான், நம்மளுக்கு ஒரு பாலாபிஷேகம் நடத்துறோம் அப்படின்னு அவனுக்கு மட்டும்தான் புரியும் கொடுத்தேன்.
பொழுதாதாரம் எல்லாரும் பிள்ளைகள்ட்டையும் இல்லைப்பா, அதனால தான்ப்பா.
அதே போல அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கார இந்த பூரணமும் புஷ்டமும் இருக்கிற ஐயனா இருக்கு, அவனுக்கு இடம் கொடுக்கல, அவனுக்கு அது இல்லை, அது கொடுத்தேன். அவனை இடம் எப்போ வேணாலும் மாத்திக்கலான்னு அவனை பழையில பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? இல்லடா அடி மண்ணு பொடி மண்ணுன்னு கீழே எதுவும் வைக்கலையேடா அவனுக்கு.
ம் ஆ இப்போதைக்கு வேலை இருக்கும்போது அவர் இருக்கார்ல, அது என்ன பண்ணுறது, எப்படி எடுத்து வைக்கணுமா இல்லை
எப்போ வேணாலும் நீ குக்குற ஆகத்துல உக்காந்துக்க அப்படிதானடா சத்தியம் கொடுத்தேன். ஒதுங்கடா பேராண்டி. அது
கேளுங்க, தெரிஞ்ச
அது
போலதான் லாட சன்னாசி
கேளுங்க,
தெரியாது இல்லை அது.
போல கட்டி இருந்த சன்னாசி பயலுக்கு என்
கேளுங்க.
அப்பா,
பிள்ளைக்கு கீழே அச்சாரம் கொடுத்து அவனுக்கு இது நிரந்தர இடம்னு நான் அவனுக்கு என் பிள்ளைக்கு கொடுக்கலையே.
இல்லை அதான்ப்பா அந்த வேலை ஆரம்பிக்கும் போது சொல்லுப்பா.
நான் சொல்றத கேட்டுக்கடா. எல்லாம் ஒருத்தன் கேள்விடா, கேள்விக்கு பதில் சொல்லணும்.
சரி
நான் என்னை கூப்பிட்டீங்க, என் பிள்ளைகிட்ட சத்தியம் வாங்கிட்டீங்க, நான் வந்துட்டேன்.
ஆ சரி சரி.
அவனை அது நிரந்தரம் இல்லை,
சரிப்பா.
தெரியுமா இல்லையாடா?
ம்.
எப்ப வேணாலும் என் பிள்ளை கேட்கும் போது நிரந்தர இடம் கொடுக்க மட்டும் எடுங்கடா, அது வரையும் இருக்கட்டும். அப்படிதானடா சத்தியம் கொடுத்தேன்?
ஆமாம் ஆமாம்.
ஒதுங்கடா பிராண்டி. நான் அஞ்சு முகம் பஞ்சலோகம் போல நானும் இருக்கேன். நாலு பொம்பளை நான் இருக்கேன். ஆக மொத்தம் அஞ்சு பேர். கும்பத்துல இருந்து வேதனை தீக்க மட்டும்தான் அந்த கல்லு.
சரி.
அதை எங்க எப்ப வைக்கணும்னு சொல்லுவேன். அது வரையும் இங்க என் முன்னாடி என் பிள்ளைக்கு என் தங்கச்சி முன்னாடி இருக்கட்டும்.
சரி.
இவ்வளவுதானடா சொன்னேன்.
சரி.
அதை எடுக்கவும் நான் நீதி கொடுக்கலையே, எடுத்துக்கன்னு தானே சொன்னேன். அதை மட்டும் ஆணும் பெண்ணும் கலந்து வந்தா அக்கா தங்கச்சி போல அண்ணன் தங்கச்சி எப்பவும் கூட இருப்போம். புலிமை காத்த புழுமாயி அதுல இருப்பா. இதை வெட்டிக்கணும். என் பிறந்தவட்ட கேட்கும்போது சொன்னான். அதுக்காண்டி என் பிறந்தவளை தூக்குறவனை கேட்டான். அவன் சரியா என் என் சகோதரியா தூக்கி சுமக்கல, என் சகோதரிக்கு உண்மையா இருக்கல. அவனை தூக்கி நான் எரிஞ்சேன். அவனுக்கு பாடம் மூணு வருஷம் தான் கொடுத்தேன். மாகாளிய தூக்கி சுமக்கிறவங்க சரியா இருந்தா மூணு வருஷத்துக்கு மேல அவன் என் புள்ள. மூணு வருஷம் சரியில்லை, மூணாவது வருஷம் தூக்கி எறிஞ்சேன். ஏயே இல்லை என் பிள்ளையே வந்து சொல்ல வச்சேன், இதை எடுத்துக்கீங்கடா, சந்தோஷமா எடுத்துக்கீங்கடா. அது அவன் குடும்பத்துல இருந்து சொல்ல வச்சேன். என் பேத்தி வம்சத்துல இருந்து வந்த என் பிறப்புன்னு முப்புலி வம்சத்துல இருந்து அதை சொல்ல வச்சேன். அவன் என் பேத்தி முப்புலி பிள்ளை, அவன் மாறி பிள்ளை. அவளை வாய் போட்டு திறந்து வச்சேன், பேச வச்சேன். அப்பா அவன் மரத்துக்கும் பொம்மைக்கும் நிலத்துக்கும் கேட்க வச்சு எடுத்துக்கப்பான்னு. இதுல வெட்டுனா நான் அதுல இருப்பேன்னு சத்தியம் கொடுத்துட்டேன். நான் கொடுக்கல, என் மரமும் கிடையாது, என் சகோதரி மரம். அதுக்கு விட கேட்கறான். அதை எடுத்து அதுலதான் இருக்கு. அதை வெட்டிக்கலாமா? எவன் தடுத்தாலும் அது இருக்காது. சொல்லிட்டேனா இல்லையா? அது நான் சொல்லல, என் தங்கச்சியே சொல்லிட்டேன். அப்புறம் நான் யாரா தடுக்கா? ஆனா இந்த நான் ஒரு வார்த்தை சொன்னேன், என் தங்கச்சிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கிறாங்க. தங்கச்சியே சொன்னதுக்கப்புறம் நான் ஏன்டா தடுக்கா? எடுத்துட்டேன். ஒண்ணு அவனே எடுக்க கேட்டாங்க, எடுத்துக்கன்ட்டேன். இவனே எடுக்க கேட்டேன், எடுத்துக்கன்ட்டேன். இந்த மாதிரி ஐயனார் அதான்டா எல்லை. ஆனா அவனுக்கு ஆணு பெண்ணு சேர்ந்துதான்டா அவனுக்கு என்ன போல வாசன்னு. நான் தடுக்கல, அது அவனுக்கு அப்படிதான் செய்யணும். அவனை எடுத்தா அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படிதானே வைக்கணும்.
அதை விடுத்து இந்த எட்டு வருஷத்துல என்னடா நாடகம் கட்டி நீங்களா போட்டு வச்சிருக்கீங்க. நான் கேட்கல, நீங்க நடத்தி கொடுக்குறீங்க, நான் சந்தோஷப்பட்டேன். நான் நிழலே கேட்கல. இந்த வாசல்ல என் பிள்ளைகிட்ட நிழல் கேட்கல, என் தங்கச்சியும் நிழல் கேட்கல. என் புள்ள என் ஆதியில இருக்க மாதிரி இங்க நிழல் அமைச்சு கொடுக்குறேன். எனக்கு ஒரு நிழல் கேட்டான், அதனால அமைச்சு கொடுத்தான். நான் கேட்கலையே. ஆனா அங்க மட்டும் அவன்கிட்ட அப்படி கேட்கல. பத்து பேர் சேர்ந்து செய்யுங்கடா, இல்லைன்னா ரெண்டா வடப்பண்டா, நீ மட்டும் நீ என் பிள்ளை, நான் உனக்கு மட்டும் உரிமை இல்லடா, நான் ஊருக்கு பிள்ளைடா. அதனாலதான் என் பிள்ளை எனக்கு என்ன வேணா பத்து பேர்த்துல கையேந்தி செய்யறேன்னா செஞ்சானா இல்லையா? எல்லாம் இந்த நிழல் நான் கேட்கல. நான் கேட்டது அங்க கேட்டேன், எனக்கு வச்சான் நிழல் அமைச்சு விட்டா சந்தோஷமா இருக்கேன். ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னதை பத்து வார்த்தையை எடுத்துக்கிட்டு பதில் பேசுறீங்க, பத்து வார்த்தையில பதில் கேட்கறீங்க. கார்த்திகை ஒன்னாம் தேதி உங்களுக்கு தேதி கொடுத்தேன். கார்த்திகை ஒன்று மூல போரில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி பதிமூணு நிமிஷத்துல எனக்கு பூஜை போட்டுக்கங்கடா, கட்டணத்தை எழுத்து கொடுக்குறேன், ஒன்று சேர்ந்து எல்லா பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து ஒத்த கல் வைக்கிறான்னு விட்டுருக்கீங்க. அப்புறம் திருப்பி தட்டி கேட்டீங்க, கார்த்திகை முப்பது சேர்த்துக்கடா. அப்பவும் என் பிள்ளைய ஒன்று சொன்னேன். அப்போ கூட ஒரு பன்னெண்டு பேர் தான் வந்தான்.